இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கணுமா? அப்ப இந்த காயை தவிர்க்காதீங்க. பொதுவாகவே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறது முக்கியம். காய்கறி, பழங்கள் எப்பவுமே ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதா தான் இருக்கும். அந்த வகையில் முள்ளங்கில vitamin C, E, B six, folates இதெல்லாமே இருக்கு. இதுல முள்ளங்கியை பல பேரும் பெரும்பாலானோரை ஒதுக்கி வைக்கக்கூடியதா இருக்கும். இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. முள்ளங்கில vitamin A, K, B two, B five, niacin இது எல்லாமே இருக்கு. இது உப்புகளான கால்சியம், காப்பர், இரும்பு சத்து, மெக்னீசியம், மேக்னீஸ், துத்தநாகம், பொட்டாசியத்தையும் கொண்டிருக்கு. இதை சாப்பிட்றப்ப குறைந்த அளவு எரிசக்தியோட நீண்ட நேரத்துக்கு வயிறு நிரம்பின ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். இதுல அதிக அளவுல நார்ச்சத்து இருக்கிறதுனால வெயிட்டை கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். முள்ளங்கி வந்து கல்லீரல், செரிமான உறுப்புகள்ல இருக்கக்கூடிய கழிவு நச்சை நீக்குது. முள்ளங்கி வந்து ரத்தத்துல ஆக்சிஜன் அளவை அதிகரிச்சு ரத்த சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கையை உயர்த்துது. தினமுமே உடம்புக்கு தேவைப்படக்கூடிய விட்டமின் சி அளவுல நூற்றி ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தை வெறும் அரை கப் முள்ளங்கியை உங்களுக்கு ஃபில் பண்ணும். முள்ளங்கில அதிகப்படியான விட்டமின் சி இருக்கிறதுனால உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தி நமக்கு வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதுல இருந்து பாதுகாக்குது. முள்ளங்கி அதிகமா நீங்க சாப்பிட்றதுனால சருமத்துல கொலாஜன் உற்பத்தி அதிகரிக்குது. இதனால சருமம் எப்பவுமே இளமையாகவும் பொலிவாகவும் இருக்கும். முள்ளங்கில குறைவான கேலரிஸ் இருக்கிறதுனால வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கலுக்கு தீர்வை கொடுக்கும். செரிமானத்துக்கு முக்கியமானதா இருக்கக்கூடிய பித்த உற்பத்தி அதிகரிச்சு செரிமான கோளாறுகளுக்கு தீர்வு கொடுக்கும். முள்ளங்கில ஆந்தோசைனின் அப்படின்ற வேதிப்பொருள் பிற கலவைகள் உடம்புல வரக்கூடிய வீக்கம், ரத்த அழுத்தத்தை குறைச்சு இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. ஆரோக்கியமான சருமம், கண்களுக்கு முள்ளங்கியை தினசரி உணவுல சேர்த்துக்கோங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.